இப்போ நீங்கள் பார்க்குற இந்த குடிசை தான் யாசர் அரஃபாத்துடைய வீடு. கிட்டத்தட்ட 250 உயிர்களை காப்பாற்றிய அந்த வீர தீரனுடைய குடிசை இது. இந்த குடிசையிலேருந்து அவங்க வந்து ஹெல்ப்புக்கு போயிருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி, இடுப்பளவுக்கு தண்ணி. வீடு வந்து ரொம்ப தாழ்வான வீடு, ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் தான் போட்டிருக்காங்க. இதுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுச்சு. கை குழந்தைகள் இருக்குது, பச்சை பிள்ளைகள் இருக்குது, வயதான தாய் தந்தையர்கள் இருக்காங்க. இதெல்லாம் பொருட்படுத்தாமல் ஃபோன் கால் வந்தது அப்படின்னோடனே தங்களுடைய சொந்த படகை எடுத்துட்டு 6 மணி நேரம் டிசிடபிள்யூவை தாண்டி தலைவன் வடலிங்கிற ஊரையே காப்பாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதையும் தாண்டி இருக்கக்கூடிய தண்ணீர் பந்தல், அந்த தண்ணீர் பந்தலில் இருக்கக்கூடிய 243 பேர்கள், தலைவன் வடலில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு 12-13 பேர்களை வந்து அவங்க காப்பாற்றிருக்காங்க. உண்மையிலேயே யோசிச்சு பாருங்கள், மரண பயம். 3 நாட்களாக சுற்றி வர தண்ணி, எந்த இடத்துல பள்ளம் எந்த இடம் ரோடுன்னு தெரியாது, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தண்ணீராக இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் காட்டில் தத்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய உயிர். அவர் சொல்லும்போது எனக்கு புல்லரிச்சுது. எப்படின்னா, அந்த 12 பேர்கள் இந்த போட்டில் இவங்க போகிறாங்க. அந்த போட்டு ஒரு அளவுக்கு தான் போக முடியும், அதுக்கு மேலே சிக்குது, தர தட்டுது. அப்படி இதெல்லாம் கடந்து அவங்கள பார்த்த உடனே அந்த மரண பயம் அவங்க கண்ணில் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, தத்தளிச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு துரும்பு கிடைச்ச மாதிரி இவங்களை வந்து பற்றி பிடிச்சி அவங்க வந்து சொல்கிறாங்க இல்லையா, போட்டில் விழுந்துட்டாங்க, மயங்கிட்டாங்க, எங்களை பார்த்தோன்னே சாமி அப்படின்னாங்க. அந்த மாதிரி ஒரு கூக்குரலோடு அந்த 12 பேரையும் கொத்தா காப்பாற்றின இந்த வீரதீர இந்த இளைஞர்களுடைய செய்தி எந்த மீடியாவிலையும் வெளிவரலைங்கிறது ரொம்ப சோகம். தீயணைப்பு படையினர், பேரிடர் மேலாண்மை குழு, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகள், இது எல்லாமே வந்து களப்பணி ஆற்றிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எல்லா மீடியாவையும் விடிய விடிய போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இலைமறை காயாக இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுடைய செய்தி எந்த சேனல்லையுமே வெளியே வரல. அவங்க வந்து ஆதாரம் வச்சுருக்காங்கன்னா ஒரே ஒரு கிளிப் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க செல்ஃபோனை எடுத்துகிட்டு போய் கேமரா எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், 4 பேர் நம்மளை பாராட்டணுங்கிற எந்த முகாந்திரமும் கிடையாது. தன் வீட்டில் தண்ணியை வச்சுட்டு, தன் வீட்டில் பசி பட்டினியை வச்சுட்டு, அன்றைக்கி பேய் மாதிரி அன்னைக்கு பெஞ்ச மழை இருக்க இரவு கொலை நடுங்கிற மழையாக இருந்துச்சு. அந்த மழையிலையும் தான் வீட்டை அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு தான் வீட்டை விட்டுட்டு பிற உயிர்களை அந்த இன்னல்களை துடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி களப்பணி ஆற்றின அந்த 15 வீர தீர அந்த இளைஞர்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அவங்களையும் போய் பார்க்கலாம்.
தலைவன் வடலி, தண்ணீர் பந்தல், இந்த இரண்டு இடத்துல இருந்த வெள்ளப்பெருக்கு மக்கள் தத்தளிச்சிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 253 பேர்களை வந்து காப்பாற்றின இளைஞர்கள் இந்த இளைஞர்கள் தான். இதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 4-5 பேருக்கு வந்து காய்ச்சலில் வீட்டில் படுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களால வர முடியலை. ஸோ இந்த இளைஞர்கள் தான் இந்த மிகப்பெரிய சாதனையை செஞ்சுருக்காங்க. இவங்களுடைய ஆதங்கம் என்ன அப்படின்னா, எல்லா மீடியாக்களும் இருந்தாங்க. அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பாக அவங்க வந்து ரெஸ்கியூ பண்ணக்கூடிய டைமில் வந்து எல்லா மீடியாக்களும் இருந்தாங்க. ரெஸ்கியூ பண்ணதை 1-2 எடுத்திருக்காங்க. இவங்க ரெஸ்கியூ பண்ணது எந்த மீடியாலும் வரல. ஆனால் அங்கே பழம் கொடுத்தது, பிஸ்கெட் கொடுத்தது எல்லாமே மீடியா போட்டிருக்காங்க. பொட்டலம் போட்டது வரைக்கும் போட்டிருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய சாதனையை புரிஞ்ச இந்த மக்கள் வெளிச்சத்துக்கு வரல. அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுங்கிற நோக்கம் தான் நம்முடைய சேனல். இந்த மக்களை வந்து உலகம் அறியணும். இவங்களுடைய தீர செயலை பார்த்தா உண்மையிலேயே அரசாங்கம் இவங்களுக்கு பாராட்டு பத்திரம் கொடுக்கணும், சம்மானங்கள் வழங்கணும். அந்த வாய்ப்புகள்லாம் இருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் இறைவனுக்காக தன் வீடு பட்டினி கிடக்க, தன் வீடு வெள்ளத்தில் தத்தளிக்க, வலைகள் எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டுங்கிறாங்க. போட்டெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் கட்டி கயிறு கட்டி பாதுகாத்து வச்சுருக்காங்க. கடலில் போச்சுன்னா போட்டை வந்து திருப்பி எடுக்க முடியாது. ஏன்னா லட்சக்கணக்கான ரூபா, அதுவும் பல ஆட்களுடைய சம்பாத்தியத்தில் உருவாக்கின இந்த போட்டுகள்லாம் போயிட்டு அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கும். இதெல்லாம் தாண்டி தான் அந்த இடத்துல போய் மக்களை வந்து பாதுகாத்திருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Kayalpatnam பகுதியில் வந்து சனிக்கிழமை மழை வந்து லேசான தூறலோடு ஆரம்பித்து அப்படியே லைட்டாக தூறிக்கிட்டே இருந்து அந்த பூமியை நல்லா குளிர வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து கனமழை பெஞ்சது. அதாவது ஒரு 5 மணி அளவில் சாயங்காலம் ஆரம்பித்த கனமழை அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு 8 மணி வரைக்கும் விடாது பெஞ்சு ஊரே வெள்ளக்காடாக மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி மிதந்தல என்னுடைய வீடும் ஒன்று. கிட்டத்தட்ட முட்டுக்கு மேலே வரைக்கும் என்னுடைய வீட்டில் தண்ணீர் தேங்கி நின்றுச்சு. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் எதுவுமே செய்ய முடியாமல் யாரும் எங்கேயும் போக முடியாத ஒரு சூழலில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சிக்கிட்டு இருந்த தருணத்தில் எங்கள் அப்பாவுடைய மொபைலுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி போட் தேவைப்படுது, Kayalpatnam த்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தண்ணீர் பந்தல்ங்கிற கிராமத்தில் ஒரு 300க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இடுப்புக்கு மேலே வீட்டுக்குள்ளே தண்ணீர் புகுந்துருச்சு, பக்கத்தில் இருக்கக்கூடிய வயல்களிலேயும் வாய்க்கால்களிலேயும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது, எல்லாமே வந்து ஒரு 2 ஆள் உயரத்துக்கு இருக்கிறதுனால அவங்க எங்கேயுமே போக முடியாத நிலமையில ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு போட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷரி டிபார்ட்மெண்ட்லேருந்து என்னுடைய வாப்பாவுக்கு ஃபோன் வந்தது. இந்த மாதிரி வந்து தண்ணீர் பந்தல்ங்கிற ஊரில் ஒரு 300க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து தண்ணீரில் தத்தளிச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களை காப்பாற்றுறதுக்கு ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு வந்து போட் வேணும்னு சொல்லிட்டு வந்தது. நம்மக்கிட்ட தான் போட் இருக்குதுங்கிறதுனால எதையும் பற்றி யோசிக்காமல் முதல் கட்ட வேலையை நம்ம அவங்கள காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் என்னுடைய தலைமையில் ஒரு 15 பேர் கொண்ட ஒரு குழுவை அழைச்சிக்கிட்டு நாங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போனோம். நாங்கள் போனது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரவு நேரத்தில் போனோம். கரெக்டாக ஒரு 4:30 மணி 5 மணிக்கு போனதுனால அங்கே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, அதில் நடக்கக்கூட முடியாது. ரோட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டாத்து வெள்ளம் மாதிரி போய்கிட்டு இருந்தது. எங்களை நடந்து போகிறது கூட போலீஸ் அலோவ் பண்ண மாட்டேங்காங்க.
ஆனால் அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து உள்ளே போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னு கேட்டால் கடல் வழியாக இருந்தால் கூட எங்களுக்கு எல்லா வகைகள்லையும் பாதைகள் தெரியும், நாங்கள் அதில் பயணிச்சிருவோம். இது வந்து சுற்றிலும் வயல்வெளியிலேயே 2 ஆள் உயரத்துக்கு தண்ணி இருக்குது. அந்த தண்ணீருக்கு நடுவில் நாங்கள் வந்து போட்டை கொண்டுட்டு போகிறதா இருந்துச்சுன்னா எங்களுக்கு ரூட்டு கரெக்டான முறையில் தெரியணும். திடீர்னு ஒரு வாழை கொள்ளைகள் இருக்கும், ஒரு கரும்பு கொள்ளை இருக்கும். இதுக்கு நடுவில் நாங்கள் பயணம் செய்யும்போது எங்களுடைய போட்டில் உள்ள என்ஜினில் உள்ள அந்த இலையில வந்து அந்த ஏதாவது அடியேறிடுச்சுன்னு சொன்னால் அடிக்கடி ஆஃப் ஆகும். ஸோ இரவு நேரத்தில் நாங்கள் தத்தளிச்சிடக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் அந்த நாள் இரவு வந்து 5 மணிக்கே போட்டை கொண்டு போய் போட்டுட்டு அதிலே வெயிட் பண்ணி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு எங்களுடைய போட்டை அருமநேரிலேருந்து தூத்துக்குடியை நோக்கி போகக்கூடிய அந்த டிசிடபிள்யூ ரோட்டு பாதையில் வந்து இடது பக்கத்தில் வந்து குறும்புருக்கிற ஒரு ரோடு கட்டாகும். அந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா முட்டி வரைக்கும் தண்ணி இருந்தது. அந்த தண்ணீரில் எங்களுடைய போட்டை நாங்கள் இறக்கி பக்கத்தில் இருக்கிற வயலில் தள்ளி அதிலிருந்து குறைஞ்சது ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது மொட்டை மாடியில் பச்சை குழந்தைக்கு பால் கூட இல்லாமல் 3 நாளாக தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இதை கேள்விப்பட்டு தான் டக்குன்னு நாங்கள் 6 மணிக்கே போட்டை இறக்கி பயணம் செஞ்சோம். 2.5 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு அங்கே போய் ஒரு வீட்டில் நாங்கள் அவங்கள போய் பார்க்கும்போது ஒரு வீட்டில் பின்பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த 2 ஆள் உயரத்துக்குள்ள தண்ணீரில் தரமட்டமாக அந்த வீட்டினுடைய பின்பகுதியில் வந்து ஒரு செவத்தை பிடிச்சி போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது. அதை நாங்கள் வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்குள்ள பாதையாக பயன்படுத்தி அதில் ஒரு 2 கயிறுகளை கட்டி வச்சுட்டு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆடு மாடு எல்லா கால்நடைகளோட சேர்த்து எல்லாருமே மொட்டை மாடியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சகதிகளுக்கு நடுவுலையும் சாணிகளுக்கு நடுவுலையும் தான் அந்த மக்கள் வந்து வாழ்க்கையை அந்த 3 நாளாக நடைமுறைப்படுத்தி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது எங்களுக்கே அவ்வளவு வேதனையாக இருந்தது. கிட்டத்தட்ட எந்த நேரமும் சாணியும் சகதியும் பக்கத்திலே கிடக்கு. 3 நாளாக எப்படி அதில் வாழ்ந்தாங்கங்கிறதே தெரியலை. இடுப்பளவு தண்ணீர் வீட்டுக்குள்ளே, வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா 2 ஆள் உயரத்துக்கு தண்ணி. இதுக்கு நடுவில் அவங்க 3 நாளாக இருந்தது இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையால் தான் வாழ்ந்திருக்காங்க, எந்த உயிர் சேதமும் ஏற்படாமல். நாங்கள் போய் அங்கே இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் போட்டில் 30 30 நபர்களாக ஏற்றி கொண்டுட்டு வந்து ஒரு 253 உயிர்களை அல்லாவுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நாங்கள் அங்கேருந்து ரெஸ்கியூ பண்ணி பாதுகாப்பான முகாமில் வைக்கிறதுக்காக கரையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி சார்கிட்ட கொண்டு போய் நாங்கள் வந்து அவங்கள வந்து ஒப்படைச்சிட்டோம். அதாவது காவல்துறை அதிகாரிகள் நிறையா பேர் இருந்தாங்க. அவ்வளோ பேர்கிட்டே நாங்கள் ரெஸ்கியூ பண்ண மக்களை கொண்டு போய் கொடுத்த உடனே அவங்க அவங்கள பாதுகாப்பான முகாம்களில் அவங்களுக்கு அடிப்படை தேவையான உடனடி தேவையான உணவு அதுக்கான தேவைகளை ஏற்படுத்தி அவங்கள சேஃபான ஒரு இடத்துல வந்து வச்சுட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நபர் வந்து நம்மக்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி வந்து சொல்கிறாரு. அவர் எப்படி வந்தாருன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் தலைவன் வடலிங்கிற ஒரு ஊரில் இருந்து ஜேசிபி மூலியமாக அந்த ஓட்டு தண்ணி ரோட்டில் பாஞ்சிக்கிட்டு இருக்கிற ஓட்டு தண்ணியில் ஜேசிபி மட்டும்தான் ட்ராவல் பண்ண முடியும், வேறு எந்த வாகனமும் போக முடியாது. ஏன்னா இது கொஞ்சம் கனரக வாகனங்கிறதுனால பாதுகாப்பாக இருந்துச்சு. அதில் ஜேசிபி மூலியமாக அவங்க வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களை வந்து தொடர்பு கொண்டு ஒரு 12 நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உப்பளத்துக்கு வேலைக்கு போனவங்க அதில் சுற்றி வெள்ளம் சூழ்ந்துருச்சு, அவங்களால வர முடியலை, 12 நபர்கள் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் இவ்வளோ பேரை காப்பாற்றுறீங்க, அவங்களே ரெஸ்கியூ பண்ணி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போயிருன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து எல்லாரையும் இங்கே நாங்கள் அனுப்புனதுக்கப்புறம் எங்களுடைய டீமை நான் கூட்டிகிட்டு அந்த தலைவன் வடலைங்கிற ஊருக்கு வந்து நாங்கள் வந்து பயணம் செய்கிறோம். அதாவது அது எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சுற்றி தான் போகணும், நேர்வழியாக அங்கேருந்து போக முடியாது. அதுக்கான பாதை அமைப்புகள் எதுவுமே இல்லை. எப்படி நாங்கள் தண்ணீர் பந்தல் போனோமோ அதே மாதிரி தண்ணீர் பந்தலுக்கு வந்து ட்ராவல் பண்ணி போய் அங்கே இருந்து ரோட்டை கிராஸ் பண்ணணும். ரோட்டை கிராஸ் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அடிச்சுக்கிட்டு வர்ற அந்த காட்டாத்து விழாத கடம்பா டேம் உடஞ்சி வந்த அந்த வெள்ளம் வந்து நேராக வந்து டிசிடபிள்யூ ரோட்டை தாண்டி ஒரு வெள்ளமாக ஓடுது. காட்டாத்து வெள்ளம் மாதிரி பாஞ்சு ஓடுது. இந்த பக்கம் தண்ணீர் பந்தல்லேருந்து பாஞ்சு ஓடுது. அந்த ரோட்டை கிராஸ் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. போட்டை கொண்டு போய் நிப்பாட்டி நம்ம இறங்குனாலே போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 அடி நவுந்துருது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாங்கள் கயிறுகளை கட்டி கடலில் என்ன யுக்திகளை பயன்படுத்துவோமோ அதே மாதிரி கயிறுகளை கட்டி எங்களுடைய போட்டை வந்து சேஃபாக எடுத்துகிட்டு போய் அந்த கண்டத்தை தாண்டி நாங்கள் அப்படியே வயல் வழி வாய்க்கால், மிகப்பெரிய ஒரு வாய்க்கால் அதில் ஓடுது. அந்த வாய்க்கால் வழியாக நாங்கள் அந்த தலைவர் வடலைங்கிற ஊரை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது இடையில ஒரு இடத்துல வந்து எங்களுடைய போட்டு வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. அதாவது தரை தட்டிருச்சு. என்ன தரை தட்டிருச்சே, சரி தரையாக தான் இருக்கும், இறங்கி தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்கி தள்ளணும் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய கால்கள் வந்து இடுப்பு அளவுக்கு வந்து சகதிக்குள்ளே போகுது. அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் உப்பு வேலை பார்க்கக்கூடிய உப்பு அளம் கிட்டத்தட்ட அது வந்து களிமண் தரையாக தான் இருக்கும். அதில் வந்து இடுப்பு அளவுக்கு கால்கள் உள்ளே போனதுனால ஃபோர்ஸாக எங்களுடைய போட்டை வந்து தள்ள முடியல. நாங்கள் வந்து ஒரு 10 பேர் அதில் பயணம் செஞ்சோம். போட்டை வேகமாக தள்ள முடியல. நாங்கள் 10 பேர் பயணம் செஞ்சோம். அதை காப்பாற்றுறதுக்கு வந்த 4 பேர், அவங்க சார்பாக வந்த 4 பேரையும் கூட்டிகிட்டு போனோம் வழிகாட்டுறதுக்காக. கிட்டத்தட்ட அவங்கள வள்ளத்திலே பாதுகாப்பாக உட்கார வச்சுட்டு நாங்கள் எங்கள் டீம் மட்டும் ஒரு 10 பேர் இறங்கி தள்ளுறோம், தள்ள முடியலை. அதன் பிறகு அங்கிட்டு ஒரு பாலம் இருந்ததில் வந்து கயிறை கட்டி அந்த பாலத்தை இழுத்து எங்களுடைய போட்டை அந்த கண்டத்துல இருந்து எங்களுடைய போட்டை பாதுகாப்பாக கொண்டுக்கிட்டு போய் நாங்கள் போகிறோம். இந்த 12 நபர்களும் 3 நாளாக சோறு தண்ணி இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுற்றி வெள்ளம், அதாவது ஒரு ஆள் ஒன்றரை ஆள் ஹைட்டுக்கு தண்ணி கிடக்கு. இந்த சுற்றி வெள்ளத்துக்கு நடுவில் சோறு தண்ணி இல்லாமல் 3 நாளாக எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரியல. ஒரு பில்டிங் கிடையாது ஏறி உட்கார்றதுக்கு, எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. ஒரு சாதாரண மணல் திட்டில் அங்கங்கே மிதந்து வரக்கூடிய செடிகளை பிடுங்கி காலுக்கு அடியில் வச்சு அதற்கு மேலே அவங்க நின்றுக்கிட்டு தான் அந்த 3 நாளாக உயிர் வாழ்ந்திருக்காங்க. சவாலான ஒரு கட்டத்தில் தான் நாங்கள் வந்து பயணம் செஞ்சோம். அதில் கிட்டத்தட்ட அவங்க இருக்கிற இடத்த நோக்கி நாங்கள் போகும்போது அவங்க எங்களை வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காப்பாற்ற வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து அவங்க மனசில் அப்படியே தெரிஞ்சது. அதை கண்ணில் நாங்கள் பார்த்தோம். அதை எங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கிட்டத்தில் நெருங்க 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 அவங்க படக்கூடிய அந்த வேதனைகளெல்லாம் பார்க்கும்போது மரண பயத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் நாங்கள் அவங்கள போய் பார்த்து நிற்க சொல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தண்ணீரில் நாங்கள் இறங்கி நிற்கிறோம். எங்களுடைய காலம் அதுலேயும் உள்ளே போகுது. எப்படி தான் அதில் அவங்க இருந்தாங்கங்கிறதே எங்களுக்கு வந்து தெரியலை. இந்த 3 நாளாக எப்படி சாப்பிடாம இருந்தாங்க, தண்ணி குடிக்காமல் இருந்தாங்கங்கிறது தெரியலை. இது இறைவனுக்கு தான் சாத்தியமான ஒரு விஷயம், வேறு யாருக்குமே இது வந்து நடக்காது. அப்படி ஒரு கட்டத்தில் அவங்கள போய் நாங்கள் பார்த்தோம். பார்த்து நாங்கள் அங்கே இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ராட்சச பைப்பு ஒன்று இருந்தது. அதில் நாங்கள் எங்களுடைய கயிறை கட்டி அதுக்கப்புறம் எங்கள் டீமில் இருந்து ஒரு 2 நபர் டக்குன்னு தண்ணீருக்குள்ளே பாஞ்சு அது அவங்கள சேஃப்டி பண்ணி Rescue பண்ணுறதுக்காக அவங்கள அங்கேருந்து மெதுவான முறையில் ஏற்றி ஸ்லோவாகவே, ஏன்னு கேட்டால் அவங்க ஆல்ரெடி பயந்து போயிருக்காங்க. நம்ம அது ரெண்டு போட்டை இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக மெதுவாக நாங்கள் அவங்கள அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நாங்கள் ட்ராவல் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு 3, 3.5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். அதே தொலைவிற்கு 2 கண்டத்தை தாண்டி நாங்கள் அவங்கள காப்பாற்ற வந்தோம். ஆனால் அதே மாதிரி திரும்பவும் இவங்களை வந்து அதே கண்டத்து வழியாக கூட்டிகிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக பக்கத்தில் இருந்த ஒரு மணல் மேடு, அதாவது டிசிடபிள்யூ ஆலையினுடைய பின்பகுதியில் வந்து ஒரு மணல் மேட்டு திட்டு இருந்தது. அந்த திட்டுலையும் அந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு அவங்க எவ்வளவோ முயற்சிகளை எடுத்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் நாங்கள் இங்கேருந்து போட்டு போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் வேலை போல ரொம்ப இலகுவாயிடுச்சு. கடைசியில் நாங்கள் எல்லாரும் எங்கள் டீமோடு போய் அவங்கள காப்பாற்றி அங்கே இருந்தக்கூடிய மேட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அவங்கள ரெஸ்கியூ பண்ணி ஒப்படைச்சிட்டு அதன் வழி நாங்கள் எங்களுடைய போட்டை வந்து திரும்ப கொண்டு வர முடியாத ஒரு சூழல். போட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இன்ஜின் மாட்டக்கூடிய அந்த ஒரு லாக் வந்து கட் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் எங்களுடைய போட்டை திரும்ப அந்த பக்கமாக பயணம் செஞ்சு கிட்டத்தட்ட 253 மக்களை ரெஸ்கியூ பண்ணியாச்சு. மறுபடியும் நமக்கு பண்ணணும்னு ஆசை, போட்டில் சின்ன பழுது ஏற்பட்டதுனால எங்களால் அந்த பணியை திரும்ப தொடர முடியலை. அதனால் அப்படியே நாங்கள் எங்களுடைய போட்டை இங்கே வந்து உயர இழுத்து வச்சுட்டு அந்த பாதை வழியாகவே அவங்க டிசிடபிள்யூவில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய உதவியோட ஜேசிபி மூலியமாக எங்களை சேஃபான முறையில் அங்கேருந்து கொண்டு வந்து அந்த ஆற்று வெள்ளம் உடஞ்சி வரக்கூடிய அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போகக்கூடிய அந்த வெள்ளத்துக்கு நடுவில் ஜேசிபி மட்டும்தான் பயணம் செய்ய முடியும். அதில் எங்களை சேஃப்டியான முறையில் கொண்டு வந்து ஆறுமுகநேரி செக் போஸ்ட்டுக்கிட்டே இறக்கி விட்டாங்க. அங்கே டிஎஸ்பி சாரோட உதவியில் நாங்கள் ஒரு டாட்டா ஒரு பொலிரோ பிக்கப் வண்டியை பிடிச்சி எங்களுடைய உபகரணங்கள்லாம் ஏற்றிட்டு எங்களுடைய சகோதரர்களை சேஃபான முறையில் கூட்டு வந்து விட்டாச்சு. இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த 240 பேரை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணது கூட எங்களுக்கு ஒரு பெரிய இதாக தெரியலை. ஏன்னு கேட்டால் அது வந்து சாதாரணமாக எத்தனையோ ஸ்பிளிட்டுகளில் எல்லாத்தையும் காப்பாற்றிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் போயிடும். ஆனால் இந்த 12 பேரை காப்பாற்றினோம் பாருங்க, அதுதான் எங்கள் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு தருணம். நாங்கள் எப்படி சொல்கிறது, ஒரு மன நிறைவே தந்தது அவங்கள காப்பாற்றினதில். என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த 12 நபர்களில் குறைஞ்சது ஒரு 7 நபர்கள் 60 to 70 வயது முதியவர்கள். 3 நாளாக இவங்க தண்ணி சோறு இல்லாமல் எப்படி வாழ்ந்தாங்கங்கிறதே சாத்தியமில்லாத ஒரு விஷயந்தான். அதில் அவங்கள ஏற்றும் போதே ஒருத்தவங்க சாமின்னு சொல்லிட்டு போட்டில் படுத்துட்டாங்க, இன்னொருத்தவங்க வந்து இறக்கி கரையில் கொண்டு போய் விட்ட உடனே மயங்கி விழுந்துட்டாங்க. இந்த 12 நபர்களை காப்பாற்றினது தான் இந்த 240 பேரை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணதிலே எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு திருப்தி, சந்தோஷம் எல்லாமே. அன்னைக்கு ராத்திரி பெஞ்ச மழை கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக இடைவிடாது பெஞ்ச மழையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் வீடுகளில் கிட்டத்தட்ட முட்டிக்கு மேலே வரைக்கும், எங்கள் வீடு இல்லை, Kayalpatnam சிங்கத்துறை மீனவ கிராமம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணீரில் எல்லாருமே மிதந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. எல்லாருடைய வீடுகளுக்குள்ளேயும் தண்ணீர் புகுந்துருச்சு. அந்த இக்கட்டான சூழல்லையும் அந்த நெருக்கடிகளுக்கு நடுவுலையும் தான் எங்களுக்கு இந்த ஃபோன் கால் வந்தது. இந்த மாதிரி மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது.
அவங்கள நாங்கள் ரெஸ்கியூ பண்ணணும். அதனால் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்த இந்த தண்ணீருடைய இதை கூட நாங்கள் பொருட்படுத்தாமல் அவங்கள காப்பாற்றணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடியவங்களும் உயிர் தான். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் கடலோர மீனவர்கள்ங்கிறதுனால எங்களுக்கு தண்ணீரை கண்டால் எந்த ஒரு பயமும் இருக்காது. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு முழுக்க முழுக்க கடலுக்குள்ளே போய் மீன் பிடிக்கக்கூடிய ஒரு தொழில் தான். அதனால் எப்பயுமே தண்ணீர்லேயே மிதந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த இதை வந்து நாங்கள் வந்து எதுவுமே அஞ்ச தேவையில்லை. ஆனால் அந்த உயர இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்களுக்கு வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயம். அதனால் அவங்கள நாங்கள் ரெஸ்கியூ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் வீட்டில் உள்ள இந்த இன்னல்களெல்லாம் பொருட்படுத்தாமல் அவங்கள காப்பாற்றணுங்கிறதுக்காகவே இங்கேருந்து நாங்கள் ஒரு 15 பேர் கொண்ட ஒரு குழு அவங்கள நோக்கி பயணித்தோம். பயணித்ததில் எங்களுக்கு மனநிறைவான நிறைய சந்தோஷங்கள் கிடைச்சது. அந்த ஒவ்வொரு உயிர்களையும் காப்பாற்றும் போது எங்களுக்கு ஏதோ பிறந்ததுலேருந்து இன்றைக்கி தான் சாதிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைச்சது. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். எல்லா புகழும் இறைவனுக்கே. பாதுகாப்பான முறையில் எந்த உயிர் சேதமும் ஏற்படாமல் அவங்கள கொண்டு வந்து கரைக்கி அழகான முறையில் முகாம்களில் சேர்த்தது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அவ்வளவு இன்னல்களுக்கு நடுவுலையும் இந்த மக்களை காப்பாற்ற போயிட்டோம். ஆனால் இன்னையோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 11 நாள் 12 நாள் ஆயிடுச்சு. ஆமாம், நாங்கள் எல்லாருமே மீனவ கிராமத்தை சேர்ந்தவங்கிறதுனால எங்களுக்கு கடலுக்குள்ளே போய் மீன் பிடிச்சா தான் எங்களுக்கு வருமானம். அதாவது வாழ்வாதாரங்கிறது அதை நம்பி தான் நாங்கள் முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் அவ்வளோ பேருமே இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 600 மெம்பர்கள் கொண்ட 600 தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது தலைக்கட்டுங்கிறது ஒரு குடும்பம், அதில் ஏகப்பட்ட மக்கள் இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு 5 பேர் 4 பேர்லாம் இருப்பாங்க. நான் சொல்கிறது ஒரு தலைக்கட்டுன்னு சொல்கிறது ஒரு குடும்பம். அந்த மாதிரி 500 600 குடும்பங்கள் இந்த ஊரில் இருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருமே வந்து இந்த மீன்பிடி தொழிலை தான் வாழ்வாதாரமாக பயன்படுத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இஸ்லாமிய மீனவர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவ மீனவர்கள் இருக்காங்க, பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. எல்லா மக்களுமே மீன்பிடி தொழிலை மட்டுமே தான் ஒரு வாழ்வாதாரமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மழை வெள்ளத்தினால வெள்ளம் வீட்டுக்குள்ளே புகுந்து தான் அழிவை ஏற்படுத்திருச்சு, சேதத்தை ஏற்படுத்துச்சுங்கிறத தாண்டி எங்கள் வீட்டுக்குள்ளேயும் வெள்ளம் வந்துச்சு. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் தான் நாங்கள் வந்து ஒரு 253 உயிரை காப்பாற்றுறதுக்காக போனோம். அது எங்களுக்கு மனநிறைவை தந்தாலும் எங்களுடைய வாழ்வாதாரமும் இதில் பாதிச்சிருக்கு. இப்போ நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் கடலுக்குள்ளே போனால் தான் எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வருமானம் கிடைக்கும். இந்த 12 நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு கடலுக்குள்ளே போனாலும் அந்த மீன்களை வந்து எடுத்துகிட்டு வந்து விற்பனை செய்கிறதுக்கு வியாபாரிகள் வரமாட்டாங்க. டிரான்ஸ்போர்ட்டிங் எல்லாமே பாதிச்சிடும். மீனை மெயினாக பாதுகாக்கிறதுக்கு பதப்படுத்துறதுக்கு ஐஸ் தேவை, கரண்ட்டு கிடையாது. ஐஸ் வந்து உற்பத்தி ஆகிறண்டா கரண்ட் இருந்தால் தான் உற்பத்தி ஆகும். இப்படி பல சிக்கல்கள் சவால்கள் இருக்குது. இது எதுவுமே நடக்காமல் எல்லாமே ஜாமாகி இருக்கிறதுனால எங்கள் மக்களினுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு உள்ளாகி போய் இருக்குது. அதனால் எங்கள் மக்களுக்கு வந்து அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த Tamilnadu கவர்மெண்ட்டு எங்களுக்கு உதவி செய்யணும். அதாவது நிவாரணத் தொகையை வழக்கத்துக்கு மாறா அதிகமான முறையில் கொடுத்தா எங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 12 நாள் 2 நாள் போட்டு போகலைனாலே அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறது எங்கள் மக்களுக்கு ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட 12 நாளாக மீன்பிடி தொழில் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கும்போது எங்களுடைய தேவைகளை நாங்கள் எப்படி பூர்த்தி செய்கிறது? அதனால் வழக்கமாக செய்யக்கூடிய நிவாரணத்தை தாண்டி எங்களுக்கு இன்னும் அதிகப்படியான முறையில் நிவாரணத் தொகையை Tamilnadu அரசு தந்து தமிழக முதலமைச்சர் தர்றதுக்கு உதவி செஞ்சாருந்தா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இந்த கடற்கரை இருக்கிற இந்த கடற்கரையில் இந்த இடம் பூரா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க தண்ணீரால் நிரம்பிருச்சு.
நிரம்புனதுனால இதில் இருக்கக்கூடிய கரையை இழுத்து வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு போட்டுகளுமே பார்த்தீங்கன்னா தூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த போட்டு உரிமையாளர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், இந்த மாதிரி போட்டுகளில் வந்து கயிறுகளை கட்டி இந்த கயிறுகளை அங்கே இருக்கக்கூடிய கம்பங்களில் வந்து இழுத்து இழுத்து கட்டி ஒரு போட்டோட இன்னொரு போட்டை இணைச்சி இணைச்சி அந்த போட்டுகளை பூராத்தையும் கட்டி வச்சுருக்காங்க. எதுக்குன்னு கேட்டால் அந்த போட்டு திரும்ப கடலுக்குள்ளே போயிடுச்சுன்னு சொன்னால் எங்களால் பிடிக்க முடியாதுங்கிறதுக்காக சேஃப்டியாக இருக்கணுங்கிறக்காக போட்டு வலைகள் எல்லாத்தையுமே சேர்த்து சேர்த்து கட்டி இந்த இடத்துல தண்ணி அந்தளவுக்கு இருந்தது. தண்ணி கட்டி ஒரு போட்டு மிதக்குதுன்னா அப்போ எவ்வளோ தண்ணின்னு பார்த்துக்கோங்க. அங்கே உள்ள ஊருக்குள்ளே வீடுகளில் தேங்கியிருந்த தண்ணி பூரா இங்கே வந்தது. இங்கே உள்ள தண்ணியில் எல்லாமே மிதக்க ஆரம்பிச்சது. அதுக்கு அப்புறமா தான் வாய்க்கால் வெட்டி எல்லா தண்ணியும் கடலுக்கு பாய்ச்சினாங்க. எல்லாம் சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இதை அமைச்சு வச்சுட்டு தான் இங்கேருந்து நாங்கள் ஒரு 15 பேர் கொண்ட குழு அங்கே அந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக போனோம். ஆண்டவன் கிருபை கொண்டு அதை நல்லபடியாக செஞ்சுட்டு வந்துட்டோம். எல்லா புகழும் இறைவனுக்கு.
நாங்கள் 15 பேர் போனோம். ஒரு 250 பேரை காப்பாற்றணும். ஒரு 5 பேருக்கு சரியான காய்ச்சல், இன்ன வரைக்கும் எந்திரிக்கல. இருக்கிற ஆட்கள் வந்து ஒரு 3 4 4 பேர் 5 பேர் தான் இருக்கும் மொத்தமே. உயிரை கொடுத்து 253 பேரை காப்பாற்றிருக்கோம் நாங்கள். ஆனால் அது கூட வீடியோவில் ஒரு மீடியாவில் கூட ரெக்கார்ட் ஆகலை. ஆனால் ஒரு பழம் ஃப்ரூட்ஸு கொண்டு இது சாப்பாடு கீப்பாடு கொண்டு போனவங்க வீடியோ மட்டும் யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க. என்னது இது?
ஒரு 2-3 நாள் அங்கேயே இருந்து இன்னும் ரெஸ்கியூலாம் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய போட்டு பழுதடைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லை, அந்த போட்டு இன்னும் அங்கே தான் இருக்குது. இப்போ வந்து அவங்க வந்து கடலுக்கு தொழிலுக்கு போகாததுனால அந்த போட் அங்கே இருக்குது. இப்போ இவங்க போய் அந்த போட்டை எடுத்துகிட்டு வரணும். அவங்க பேர்?
சேக்
ஸோ முழு பேர் ஷேக் மீதினா.
சேக் மீதியன்.
சரி, இந்த ரெஸ்கியூ டீமில் நீங்களும் இருந்தீங்களோ?
ஆமாம்.
அன்னைக்கு போய் நீங்கள் வந்து அந்த அந்த நிகழ்வு எப்படி இருந்தது? நீங்கள் போய் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ஒரு சின்ன இது இடத்துல ஒரு 10 பேர் இருந்தாங்க.
சரி
போக முடியாத சூழ்நிலை தான். போக முடியாத சூழ்நிலை அந்த 10 பேர் இருக்கும்போது அங்கே கயிறு போட்டிருந்தாங்க.
சரி
அந்த கயித்தை வந்து பிடிச்சி எப்படியோ போட்ட பக்கத்தில் விட்டு அந்த 10 பேரை ஏற்றி டிசிடபிள்யூலாம் ஏற்றி விட்டோம்.
சரி. அது அந்த அவங்களுடைய இது எப்படி இருந்துச்சு? அன்னைக்கு உங்களை பார்த்தவொடனே அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க? எந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு உயிர் கிடைச்ச மாதிரி, உயிர் திருப்பி வந்த மாதிரி ஏதாவது அது அந்த காட்சி எப்படி என்னங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம். பார்த்தவொன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பக்கத்தில் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு கையெடுத்துலாம் கும்பிட்டாங்க.
மொத்தத்தில் 253 உயிர்களை காப்பாற்றிருக்கீங்க. இந்த Kayalpatnam த்தில் இருக்கக்கூடிய சிங்கித்துறைன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஏரியாலேருந்து போன ஆட்கள் இவ்வளோ பெரிய தீர வீர செயல்களை வந்து செஞ்சுருக்கீங்க. ஏன்னா இது அரசாங்கத்துக்கு தெரிய வராட்டாலும் சரி, மீடியாவுக்கு தெரிய வராட்டாலும் சரி, ஆண்டவன் உங்களுடைய செயலை வந்து அங்கீகரிப்பான். உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சரி.
உங்கள் பேர்?
சந்தோஷமாக இருக்கு.
ஷம்சு மரைக்காயர். ஷம்சு மரைக்காயங்கிற இந்த இளைஞரும் பங்கெடுத்திருக்கிறாரு. எத்தனை இதில் போன அந்த டீமில் வந்து ஒரு 5-6 பேருக்கு காய்ச்சல் பாதித்து வீட்டில் இருக்காங்க. இவர் வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்தோடனே பார்த்தேன், வீடியோ வேணா வீடியோ வேணாம் அப்படின்னு சொன்னார். நான் தான் வலுக்கட்டாயமாக பிடிச்சி வச்சிருக்கிறேன். மக்களை வந்து காப்பாற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மனநிறைவு இருக்கும் இல்லையா? ஐயோ நம்ம ஒரு பெரிய வேலையை பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் வந்து இப்போ காய்ச்சலில் கிடக்குறீங்க அப்படி தானே? சரி, உங்களோட என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? அந்த மக்களை காப்பாற்றுனது என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷப்பட்டோம்.
சந்தோஷப்பட்டீங்க, இத்தனை உயிர்களை காப்பாற்றிட்டோங்கிற சந்தோஷம். அதுக்கப்புறம் யாராவது வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணாங்களா அரசாங்கத்துலேருந்து? இல்லைன்னா உங்களுக்கு பாராட்டு பத்திரங்கள் இல்லை சம்மானங்கள் ஏதாவது?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
எதுவுமே இல்லை, யாருமே வரல. காப்பாற்றி கொடுத்துட்டு இங்கே வந்தாச்சு, காய்ச்சலில் கிடக்குறீங்க.
இதுதான் மக்களுடைய நிலைமை. இந்த வீடியோவுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால், Kayalpattinam கற்புடையார் பள்ளி வட்டம் சிங்கித்துறை இளைஞர்கள் இந்த பணியை செஞ்சிருக்கிறாங்க, இந்த செயலை செஞ்சுருக்காங்க. இது உலகத்துக்கு முன்னால் இதை கொண்டு வரணுங்கிற ஒரே நோக்கம்தான் இந்த வீடியோ பதிவு.